Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. தமிழக அரசியல்ல யார் ஆட்சிக்கு வந்தாலும் அரசியல் எடுக்க முடியாத ஒரு வார்த்தை சமூக நீதி. கிட்டத்தட்ட கடந்த 100 ஆண்டுகளா தமிழக அரசியல் இந்த சமூக நீதிங்கிற வார்த்தையை சுற்றி தான் பின்னப்பட்டிருக்குன்னு சொன்னோம்னா அது ஒரு மிகையாகாது. காமராஜர் காலமாகட்டும், காமராஜர் காலம் தொடங்கி இன்று வரைக்கும் சமூக நீதியை அவமதிக்கின்ற, சமூக நீதி வேண்டாம் என்று சொல்லுகின்ற பேச்சில கூட அந்த வார்த்தையை உபயோகிக்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சிக்கு வர முடியாதுங்கிறது தான் இன்றைக்குமே நிதர்சனமான உண்மை. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம இதை தொடக்க புள்ளி எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி தொடங்கும் போது அவங்க தான் அந்த சமூக நீதி அப்படிங்கிற அந்த வார்த்தை, சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிற வார்த்தை ஏற்ற அரசை முதல்ல கொடுத்தவங்க நீதி கட்சி தான், அதாவது ஜஸ்டிஸ் பார்ட்டி. இந்த சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிற வார்த்தை எங்க முதல்ல கண்டுபிடிச்சாங்க நமக்கு தெரியாது. பட் பெருவாரியா அதை பயன்படுத்தி கடந்த 100 ஆண்டுகளா தொடர்ந்து அரசியல் நடந்துட்டு இருக்க களம் இந்தியால வந்து தமிழகம் மட்டும்தான். அப்போ இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்து ஒவ்வொரு ஜாதிக்கும் அவங்க ப்ரொபோஷனுக்கு ஏற்ற மாதிரி ரெப்ரசன்டேஷன் வேணும் அப்படிங்கிறத வச்சு வெற்றிகரமா அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணி காமிச்ச ஒரு கட்சி தான் ஜஸ்டிஸ் கட்சி. இந்த ஜஸ்டிஸ் கட்சி வந்து பிறந்ததான் திமுக, திமுக இருந்து பிறந்தது அதிமுக. இதுதான் திராவிட இயக்கங்களோட வரலாறுன்னு சொல்றத சமூக நீதி இயக்கங்களோட வரலாறுன்னு நம்ம சொல்ல முடியும். சரி, சமூக நீதி அப்படின்னு நம்ம அந்த வார்த்தையை உபயோகிக்கும் போது நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். இப்ப சமூக அநீதின்னு ஒண்ணு இருந்திருக்கா அப்படிங்கறத ஒரு நமக்கு தெரியும், நம்ம கேள்வி கேட்க முடியும். அந்த சமூக அநீதி அளிப்பதற்காக பிறந்ததுதான் சமூக நீதி கட்சி. இதுல பல விஷயங்கள் இருக்கு, எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். நாம சாதியத்தை பத்தி எல்லாம் பேசுறோம், அந்த சாதியத்தோட டீப்பா போனா அதுக்கு ஒரு தனி வீடியோ ஆகும். இந்த சாதிய ஒடுக்குமுறையை எதிர்த்து எல்லா மக்களுக்கும் எல்லா உரிமையும் கிடைக்க வேண்டும், எல்லா மக்களுக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு போராடினதான் சமூக நீதி இயக்கங்கள். இதுல வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள்ங்கிறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சாரார் எப்படி சமூகத்தை தங்களுக்கு அடிமைப்படுத்தி வச்சு தங்களுக்கு ஏற்ற மாதிரி சமூக நீதியை மாத்தி வச்சிருந்தாங்கிறத எதிர்த்து போராட தொடங்கப்பட்ட இயக்கம் தான் சமூக நீதி இயக்கம். இதுல பிற்படுத்தப்பட்டவர்கள் தலித்துங்கிற பாடுபாடு கிடையாது. உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல, இந்த ஜஸ்டிஸ் கட்சி தொடங்கக்கூடிய காலங்கள்ல தான் வந்து முதல் முதல்ல சத்துணவுன்னு சொல்றோம் இல்லையா, அது போடப்பட்டது சென்னை மாநகராட்சியில் ஜஸ்டிஸ் கட்சி எலெக்டான பிறகு தான் சொல்லுவாங்க. அப்ப கல்வியை முன்னால நிறுத்தி கொண்டு வந்ததான் சமூக நீதி. இந்த சமூக நீதியோட நீட்சியா தான் தமிழகத்துல பாத்தீங்கன்னா மற்ற இடங்களோட தமிழகம் ஏன் வளர்ந்து எல்லாரும் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா சமூக நீதிங்கிற வார்த்தைனாலதான். இப்ப இந்த சமூக நீதினு பாத்தீங்கன்னா தமிழகத்தின் மிகப்பெரிய ஆகப்பெரிய சமுதாயம் சொல்ற அந்த வன்னியர் சமுதாயம், அவங்களுக்கு கல்வியும் செல்வமும் மறுக்கப்பட்ட சமுதாயமா ரொம்ப இருந்தாங்க. இந்த சமூக நீதியோட நீட்சியா தான் அவங்க முதல்ல கல்வி கற்று இன்றைக்கு வன்னியர் சமுதாயம் ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறாங்கன்னா சமூக நீதியின் மூலமாக கல்வி பெற்று வளர்ந்த ஒரு சமுதாயமா அவங்க இருந்தாங்கிறது அவங்களும் மறுப்பதற்கில்லை. அப்ப இந்த சமூக நீதி ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு சாதியத்துக்கும் வச்சுக்கலாம், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நுழைந்து ஒவ்வொரு தலைவர்கள் தங்களுடைய சமுதாயத்தை கல்வி அறிவு மூலமாக, பொருளாதார மேம்பாடுகள் மூலமாக அவங்க மேம்படுத்துறதுக்கு இந்த சமூக நீதி தான் உதவுச்சு. அப்படி வன்னியர் சமூகம், தமிழகத்தின் ஆகப்பெரும் சமூகம் சொல்லப்படுற வன்னியர் சமூகத்தோட சமூக நீதிக்கு தொடர்பு படுத்தி அதை மேன்மேலும் வளர்த்து கொண்டு வந்த பெருமை ஒருத்தருக்கு சாருன்னா அது ஐயா டாக்டர் ராமதாஸுக்கு தான். இப்ப நாம ஏன் ஐயா டாக்டர் ராமதாஸை குறித்து பேசுறோம் அப்படின்னா, சமூக நீதிங்கிற வார்த்தை இன்றைய தலைமுறைக்கு ரொம்ப அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு வருத்தமா இருக்கும். எந்த ஒரு சமுதாயம் தான் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்காமல் வெறுமனையா அந்த பழசெல்லாம் மறந்துட்டு முன்னால போதோ, அது திருப்பியும் எந்த படுகொலியிலிருந்து எழுச்சி வந்தாங்களோ அதே படுகொலியில விழும். நாம் எந்த பாதையை கடந்து வந்தோம் பின்னோக்கியே பார்த்துட்டு கூட, பட் பின்னால் என்ன நடந்துங்க தெரிஞ்சுக்கணும். எந்த பாதையை நோக்கி கடந்து வந்தோம், யார் நம்மளை அமைக்கினார்கள், யார் நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள், நாம் எப்படி மேலே வந்தோம், யாரோட உதவினால் மேலே வந்தோம்ங்கிறது மறக்கக்கூடாது. அப்படி வன்னியர் சமுதாயத்திற்கு ராமதாஸ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்து அவர்கள் முன்னேற்றத்துக்கு ஒரு அடிகோலிட்டாருங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல ஐயா டாக்டர் ராமதாஸை பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க, அவர் வன்னியர் சங்கம் அப்படின்னு வச்சு அவர் மீட்டிங்களுக்கு போகும்போது தான் சொந்த காசுல கார்ல செலவு பண்ணி போவாரு, காசு கூட யார்ட்டையும் வாங்க மாட்டார். தன் சமூகத்துல அவர் உயர்ந்த அந்தஸ்தோட பொசிஷன்ல இருந்தா டாக்டர், சில பேர் அவர் தான் அந்த வட்டாரத்திலேயே முதல் டாக்டர், இல்ல சில பேர் முதல் டாக்டர்னு சொல்ல முடியாது, முதல் டாக்டர்கள் ஒருவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மனிதன் தான் பிராக்டிஸ பார்க்காம தான் சமுதாயம் முன்னேறணும்னு சமுதாயத்துக்காக கிட்டத்தட்ட கிராமம் கிராமமா அலைஞ்ச ஒரு மனுஷன். சைக்கிள் அலைஞ்சாரு, அதுக்கப்புறம் கார்ல போனார். பட் கிராமம் கிராமமா போய் வன்னியர் சங்கத்தை வளர்த்து வன்னியர் மக்களுக்கு சமூக நீதியை கற்பித்து கொடுத்த ஆசான் அப்படின்னு அவர் தான் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி தலைவர்கள் இருந்திருக்காங்க, பட் அவர் எடுத்த எஃபர்ட்டும் சமூக நீதியை எப்படி மக்கள் அணுக வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதையும் வேற யாரும் செஞ்சது இல்லைங்கிறது ஒரு வரலாற்று நிதர்சனம், ஒரு வரலாற்று உண்மை. தமிழக வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மிக மாற்றத்திற்குரிய மிகப்பெரிய போராட்டம் நீங்க பாத்தீங்கன்னா 1980கள்ல ராமதாஸ் ஐயா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி நடத்தின அந்த போராட்டம் தான். அதன் பலனாதான் 1989ல கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதோட விளைவாகத்தான் 20% MBC most backward classes ஒரு ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க. அந்த பெருமை ஐயா ராமதாஸுக்கு தான் சாரும். அதை வந்து பல சாதிகள் இன்றைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவர் வன்னியருக்கு தான் போராடினாலும் இன்னைக்கு பல சமுதாயங்கள் அதை அனுபவிக்கிறாங்க. அதற்கு காரணகர்த்தான்னு ஐயா டாக்டர் ராமதாஸ் தான் அப்படிங்கறத யாரும் மறுக்க முடியாது, மறக்கவும் கூடாதுங்கிறது என்னோட கணக்கு. அப்படி அந்த சமூக நீதி அந்த காலத்துல பேசி அது மூலமா வளர்ந்து மக்களை இந்த நிலைமைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு மேல் நிலைமையில இருக்கு அப்படின்னு காரணம்னா யாரும் தமிழ்நாட்டுல இண்டஸ்ட்ரி உடனே இண்டஸ்ட்ரினா தமிழ்நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கல்வி தரமும் ஹியூமன் ரிசோர்ஸ் சொல்லுவாங்க, மக்களோட தரமும் தமிழ்நாட்டுல கூட இருக்கு. காரணம் தமிழக அரசு, தமிழகம் சமூக நீதிக்கு மேல் கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இங்க எல்லாருமே ஒரு குவாலிட்டின்னு ஒண்ணு இருக்கும். ஏன்னா அந்த காலத்திலே போராடி நம்ம பிள்ளைங்களுக்கு கல்வியையும் பொது உரிமையும் நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். அதனாலதான் எல்லாரும் இன்னைக்கு வர்றாங்க. அப்ப அந்த தலைவர்கள் நம்ம பார்த்தோம், அந்த காலங்கள் நீங்க எடுத்தீங்கன்னா ஜஸ்டிஸ் கட்சி தொடங்கும் போதெல்லாம் இருந்த காலத்துல இருந்து திமுக அறிஞர் அண்ணா, இப்போ இன்றைக்கு கலைஞர் கருணாநிதி இல்லை, நாவலர் நெடுஞ்செழியன், அன்பழகன், இப்படி பல தலைவர்கள் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே சமூக நீதி பேசுற தலைவர்கள்.
சமூக நீதிக்காக காரியம் செய்ய தலைவர்கள் எல்லாருமே பெரிய பெரிய காரியங்களை செய்ய தலைவர் யாருமே இன்று இல்லை, நம் மத்தியில் இல்லை. அந்த தலைமுறையிலிருந்து சமூக நீதியை தூக்கி பிடித்து சமூக நீதி என்பார் தன் அரசியல் கொள்கையாக பேசிய ஒரு தலைவர் இன்னைக்கு இருக்கு. ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா, ஒண்ணு வைகோ, இன்னொன்னு அய்யா ராமதாஸ் அவர்கள். வைகோ அவர்கள் தன் பாதி அரசியல் பயணத்தை திமுக கழிச்சாரு, மீதி பயணத்தை அவர் இப்ப தனியாக கட்சி தொடங்கி பண்ணிட்டு இருக்கார். அய்யா ராமதாஸ் அவர்கள் எந்த கட்சியிலுமே தான் சேராம தானா தன்னுடைய மக்களுக்காக போராடி ஒரு தனி பாதையை வகுத்து பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு தனி கட்சியை தொடங்கி வன்னியர்கள் ஒரு ஆகப்பெரும் அரசியல் உரிமையை வாங்கி கொடுக்கிற ஒரு சமுதாயமா மாத்தினவர் ஐயா ராமதாஸ்ங்கிறது யாராலுமே மறுக்க முடியாது. அதனால என்னைக்குமே யாராக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே அவர் ஒரு மரியாதையோட வச்சிருந்திருப்பாங்க. அப்ப அந்த சமூக நீதி பேசிய தலைவர்கள்ல பெரிய தலைவர்களா இன்னைக்கு மிஞ்சி இருக்கிறது நம்ம பார்த்தோம்னா வைகோ ஐயாவும். அவர் அதிமுகவுல போனதா அவர் பெரிய தலைவர் நான் ஏத்துக்க மாட்டேன். தனியாக இருந்து சமூக நீதிக்காக போராடிய தலைவர்ல அந்த தலைமுறையில் மிஞ்சி இருப்பவர் அய்யா ராமதாஸ் அவர்கள் தான். அவரால் அவர் சமுதாயம் ஏற்றம் பல அடைந்திருக்கின்றது. இன்றைக்கு வன்னியர் சமுதாயத்தை வந்து நீங்க யாரும் விரல் நீட்டி அவன் படிக்கல அவன் கேளுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கடந்த 20-30 ஆண்டுகள்ல வன்னியர் சமுதாயம் அடைந்த அந்த வளர்ச்சி ஒரு வியப்புக்குரிய வளர்ச்சி. கல்வி அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கல்வியை பயன்படுத்தி அவங்க கட கட கடன் அவங்களும் மேல வர்றாங்க. அப்போ அந்த கல்வியை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு போராடின தலைவர் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா, வன்னியர் சமுதாயத்திலிருந்து போராடின யாருன்னு பாத்தீங்கன்னா அய்யா ராமதாஸ் அளவுக்கு நிச்சயமாக கிட்ட யாருமே நிக்க முடியாது. இல்ல ஐயா ராமசாமி படையாச்சி எல்லாம் இருந்திருக்காங்க. பட் தன் வாழ்க்கையை அதுக்காக அர்ப்பணித்து சில பேர் சொல்லுவாங்க அர்ப்பணித்தவர் அய்யா ராமதாஸ். சில பேர் சொல்லுவாங்க அவர் வந்து தன்னை அர்ப்பணித்து தன்னை வளர்த்து கொண்டார். அதை பத்தி நான் பேச முடியல. எல்லாரும் தன்னை வளர்த்து கொண்டவர்கள் தான். தன்னை வளர்த்து கொள்ளாதவர்கள் அரசியலில் யாருமே கிடையாது. ஆனால் சமூகத்திற்கு அவர்கள் பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வன்னியர் சமுதாயத்துக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு அவர்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைங்க படிப்பு, நீங்க படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு படிப்பை தன் சமுதாயத்துக்குள்ள கடப்பாறை வச்சு இழுத்தி பூத்தியவர் அய்யா ராமதாஸ்ங்கிறத நீங்க மறுக்க முடியாது. அவர் ஒரு மருத்துவராக இருந்ததுனால அவர் சமுதாயம் மதிச்சுது, டாக்டர் ஒருத்தர் நமக்காக வந்து பேசுறாருன்னு. ஆனால் அவர் அந்த சூழ்நிலையில அவர் தன்னை மட்டும் பார்க்காமல் தான் சமுதாயத்தை இன்னைக்கு கிட்டத்தட்ட அவர் தொடங்கின போராட்டங்கள் 1970 8ல இருந்து இன்றைக்கு நீங்க வன்னியர் சமுதாயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏன்னா என்னோட தாயார் வந்து அந்த காலத்துல சேலம் அந்த பகுதியில வேலை பார்த்ததுனால அவங்க ப்ரொஃபஸரா இருக்கும்போது சொல்லுவாங்க, வன்னியர் சமுதாய மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறது, அதை அவங்க உணரவில்லை அப்படிம்பாங்க. கல்விதான் வளர்ச்சி கூட ஒரு அதை உடைச்சிட்டு ஒரு சமுதாயத்தை ஒரு அடிமைத்தனத்தையும் கஷ்டத்தையும் உடைத்து மேல வரக்கூடிய கருவி கல்வி. அது அவங்க உணரும், யார் உணர வைக்கிறது? அந்த வேலையை செய்தவர் தான் ஐயா டாக்டர் ராமதாஸ். இன்றைக்கு கிட்டத்தட்ட எல்லா வன்னியர் சமுதாயத்து மக்களும் படிக்கணும், படிப்புல மேல வரும், பெரிய பெரிய போஸ்ட் எல்லாம் இருக்கிறாங்க, ஐஏஎஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் இருக்காங்க அப்படிங்கிற அந்த அந்த உத்வேகத்தை அவர்கள் கொடுத்தது ஐயா ராமதாஸுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டுங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சமூக நீதிக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த ஒரு தலைவர். நீங்க வந்து ராமதாஸ் ஐயாவை அவர் கண்டிப்பா தன்னுடைய வன்னியர் தலைவர் சங்கம் தான் சொல்றாரு, வன்னியர் தலைவர் தான் சொல்றாரு. நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், தன்னுடைய கொள்கை தலைவர்னு அவர் பேசும்போது அதுல பெரியாரையும் சேர்த்துக்குவாரு, அண்ணல் அம்பேத்கரையும் சேர்த்துக் கொள்வார். எனக்கு தெரிஞ்சு தமிழகத்துல தலித்களின் நிறமான நீல நிறத்தை கொடியில் சேர்த்த ஒரு தலைவர் நீங்க சொல்லணும்னா அவர் தவிர யாருமே கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க, வேற ஏதாச்சும் கட்சியில தலித்களின் நிறமான அந்த நீல நிறம் வேற எந்த கட்சி கொடியிலேயாச்சும் இருக்கான்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சிருக்காது, பாட்டாளி மக்கள் கட்சியில தான் இருக்கும். தன்னோட மீட்டிங்கள்லயும் அவர் அம்பேத்கரை பத்தி கேவலமா பேச அவர் சொல்ல விட மாட்டார். அவர்களுக்கும் ஆதிதிராவிட சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கும் பிரச்சனை இருக்கலாம். பட் தலித்திசம்ங்கிறத பேசுறத அவர் எதுக்குறது கிடையாது. அவர் கட்சி தொடங்கின காலத்துல இருந்து வடக்கே வன்னியர் தெற்கே தேவேந்திரன் சொல்லி இன்றைக்கு தனி எங்களை பட்டியலிருந்து வெளியேற்றுன்னு சொல்ற தேவேந்திர குல மக்களோடையும் அந்த காலத்து அணி வகுத்தவர் தான். அவரோட கட்சியோட முதல் இளைஞரணி தலைவராக இருந்தவரே இன்றைக்கு தமிழக முன்னேற்ற கழக தலைவராக இருக்கிற ஜான் பாண்டியன். அப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது, பள்ளர் பள்ளி ஒற்றுமை மாநாடுலாம் கூட அவங்க நடத்தினா ஜான் பாண்டியன் அவர்களே சொல்லியிருக்காரு. அப்போ தன்னுடைய கட்சியோட முதல் தலைவர் தலித் எல்மல்லையும் வச்சிருக்காரு. அந்த மாதிரி தலித்திசத்தை முற்றிலுமாக வெறுத்த தலைவர் கிடையாது. ஆனா அவங்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ரிலேஷன்ஷிப் என்னைக்குமே உண்டு, இல்லைன்னு நான் சொல்லல. அப்படி ஒரு சமூக நீதியை எல்லாரும் சேர்ந்து மேலே வருவதுதான் சமூக நீதின்னு கொண்டு வந்த ஒரு தலைவர். அந்த கட்சி இன்று இன்னைக்கு ஒரு பொசிஷன்ல நிக்குது அப்படின்னா அதுக்கு தனி காரணம் அவர் மட்டும்தான். ஏன்னா தன்னுடைய வாழ்நாளே அர்ப்பணிச்சிருக்காரு. அவர் தன்னுடைய பையனை உள்ள கொண்டு வர்றாரு. பையனை உள்ள கொண்டு வந்து இன்னைக்கு பையன் அவர் அப்பா வெளியில தள்ளிட்டு நான் தான் பாமகன்னு பேசுறாரு. மக்கள் மத்தியில 40 வருடங்களுக்கு முன்னால் நடந்த போராட்டங்கள்லாம் மறந்துட்டாங்களோன்னு கூட எனக்கு தோணுது. எந்த ஒரு சமுதாயம் திரும்பி பார்க்க வேண்டும், என்ன நடந்தது, யார் செய்தார்கள், யார் அந்த பிரச்சனை அந்த போராட்டத்தை தன் முதுகில் தூக்கி சுமந்தார்கள் பாத்தீங்கன்னா அது ஐயா ராமதாஸோட பங்கு பெருசு. இன்னொன்னு எல்லாரும் சொல்றாங்க, ஐயா காடுவெட்டி குரு ஐயா சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு சூழ்நிலைகளும் அந்த சூழ்நிலைகள் அந்த காலத்துல தன் வயது காரணமா கண்டிப்பா அன்புமணி ராமதாஸ் ஐயா அங்க கிடையாது. அவர் இவ்வளவு பெரிய உயர் பதவிக்கு வந்தார் என்றால் அதுக்கு ஒரே காரணம் அவர் ராமதாஸ் ஐயாவோட பையங்கிறதுனால மட்டும்தான். அப்ப எல்லாரும் கேக்குறாங்க, அப்ப ராமதாஸ் ஐயாக்கு எல்லாரும் செஞ்சிடணுமா? அப்படி செஞ்சிடணுங்கிற நான் சொல்லல. ராமதாஸ் ஐயாவோட குழந்தை பாமக, அதை இன்றைக்கு எடுத்து யாரும் எடுத்து பேசக்கூடிய உரிமை யாருக்கும் கிடையாது. சமூக நீதி காவலராக தன்னை முன்னிறுத்தி கொண்ட ஐயா தலைவர் ராமதாஸ் அவர்கள் தமிழ் இனம், தமிழ் இன போராட்டம், தமிழ் கலாச்சாரம் அப்படின்னு வரும்போது கூட இன்றைக்கும் தன்னை தமிழனாவே அடையாளப்படுத்தி அதற்குரிய நடவடிக்கைகளை செய்தவர் தான் ஐயா ராமதாஸ். உதாரணமா அவரோட மக்கள் தொலைக்காட்சி அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசம் இருக்கும். மற்ற சேனலுக்கும் அதுலயும் ஒரு வித்தியாசம் இருக்கும். சினிமா எல்லாம் போட மாட்டாங்க. தன்னுடைய கலாச்சாரத்தை ரொம்ப நின்னவர்.
தான் ஒரு கொள்கைன்னு வச்சு அந்த கொள்கையில் நின்னவர் கடைசி வரைக்கும் இன்ன வரைக்கும் குடிக்க கூடாது குடிக்க கூடாதுன்னு குடியை ஏத்து நிற்கிறவர். இன்ற வரைக்கும் சினிமா கலாச்சாரம் சரியில்லைன்னு சொல்ற ஒரு தலைவர் தான் அய்யா ராமதாஸ். இப்படி தான் தனக்கு ஒரு கொள்கையில வச்சுட்டு அந்த கொள்கையில இன்ன வரைக்கும் தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அன்னையில 89ல சொன்னாரு, இன்றைக்கு 2026 கிட்டத்தட்ட அந்த 37 ஆண்டுகளுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட அதே கொள்கைகள் தான், 40 ஆண்டுகள் அதே கொள்கைகள் தான் வச்சிருக்கிறாரு. எல்லாம் அவர் சொல்வதற்கு காரணம், இவையெல்லாம் நம்முடைய சமூக நீதியால் அடைந்த வெற்றிகளை நம்மிடம் பறிக்கக்கூடிய சக்திகள் அவர் சொல்றாரு, அவ்வளவுதான். அப்போ இதுல நான் ஏன் ராமதாஸ் ஐயாவை குறிச்சு பேசுறேன்னா, மத்த எல்லா சமூக நீதிக்காக போராடணும் என்று இல்லைங்கிறது மட்டும் இல்ல, அவர்கள் கட்சியெல்லாம் பலனடைந்து விட்டது, அவர்கள்லாம் ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்காங்க, பெரிய லெவல்ல இருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய தமிழகத்தில் ஆகப்பெரிய எண்ணிக்கையில் உள்ள சமுதாயமான அந்த வன்னியர் சமுதாயத்திற்காக அவர்கள் சமூக நீதியில் அவர்களுடைய பங்கை வாங்கி கொடுக்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய அய்யா ராமதாஸ் இன்றைக்கு is at the crossroads of his political career. தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காரு. தமிழக மக்கள், குறிப்பாக அவர் சார்ந்த வன்னிய மக்கள் என்ன செய்ய போகிறார்கள் டெசிஷன் அவங்க தான் எடுக்க போறாங்க. ஆனால் யார் என்ன டெசிஷன் எடுத்தாலும் நான் ஒன்று சொல்வேன், சமூக நீதி போராளிகளில் அய்யா ராமதாஸ் அவர்களுக்கு என்றுமே ஒரு மிக முக்கியமான மிகப்பெரிய இடம் உண்டு என்பதை யாரும் மறுக்க முடியாது. மீண்டும் சந்திப்போம்.